இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஆலு பாலக்கீரை உள்ளிக்காரம் தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வெறுமனே சாதத்தில் கலந்து சாப்பிட்றக்கே சூப்பராக இருக்கும். ஆனால் எங்களுக்கு சப்பாத்தி கூட தோசை கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் செம டேஸ்டி. என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்க பொடியாக நறுக்கி உப்பு சேர்த்து நல்லா வதக்கி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் சீரகம், ஒரு டீஸ்பூன் மல்லி விதை நல்லா அரைச்சி இந்த வதங்கின வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. பச்சையாக சேர்த்திருக்கிறனால இது நல்லா கொதி வந்து பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வறுத்த உருளைக்கிழங்கு, ஒரு கட்டு கீரை, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்துருச்சு. கீரையும் நல்லா வெந்து வந்து தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு இனிமேல் குருமாவே கேட்க மாட்டீங்க. இதை அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.